சரி, இது மூணாவது பாகம். மூணாவது பாகம் மிக இன்றியமையாத பாகம். நீண்ட நாள் யோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த கடுக்காய் வந்து அபான சுத்திக்கு அல்லது திரிபலா கஷாயம் அபான சுத்திக்கு போதுமானது. ஆனால் இதுவே வந்து வெகு நாள் சாதனையில் இருக்கிறாங்க, ரொம்ப நாள் யோகம் பண்றாங்கன்னா அவங்களுக்கு இதுவே வந்து சொற்பமாக தான் வேலை செய்யும். முழுமையா வந்து அபானம் சுத்தி ஆகாது. அது வந்து தடையா இருக்கும். அது உள்ளூர் அவங்கவுங்க உணர முடியும். இதெல்லாம் முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எனக்கு வந்து கடுமையா விளக்கெண்ணெய் குடிச்சா தான் போகுது. இந்த விளக்கெண்ணெய் குடிச்சு போகுதுங்கிறது வந்து கடைசி ஸ்டேஜ். யோகிகள் பெரும்பாலும் விளக்கெண்ணெயை பயன்படுத்துறதை வந்து தவிர்க்க பார்க்கணும். இந்த விளக்கெண்ணெய் உடம்புல சேரும். இந்த விளக்கெண்ணெய் சேர்ந்ததுன்னா விளக்கெண்ணெய் எண்ணெயை உடம்புக்குள்ள சேரும். நம்ம ஆயிலில் சமைச்சு சாப்பிட்றோமே, அந்த ஆயில் வந்து உடம்புல ஃபேட்டை சேர்க்கறது மாதிரி இந்த விளக்கெண்ணையும் உடம்புக்குள்ள ஃபேட்டை சேர்க்கும். இந்த விளக்கெண்ணெய் நெடுநாள் யோகத்தை பிறப்புலேயே மலச்சிக்கல், அவங்களுக்கு ரொம்ப வருஷமாக மலச்சிக்கல் இருக்குன்னு அவங்க சாப்பிட்டு போட்டோம், அவங்க வந்து யோகிகள் சாப்பிட்டு போட்டோம். ஆனால் பெரும்பாலும் அதை தவிர்க்க பார்க்கணும். இந்த விளக்கெண்ணையும் உடம்புக்குள்ள ஃபேட்டை சேர்க்கும். இந்த ஃபேட்டை வந்து யோகிகள் வந்து பின்னால செரிக்க முடியாது. இது அங்கங்கே கரியா போய் உள்ளுக்குள்ள தங்கிக்கும். இது பின்னால தொந்தரவா முடியும். அதனால வேற வழியே இல்லைன்னா விளக்கெண்ணெய் கடுக்கா விளக்கெண்ணெய்க்கு போகணும். அதுக்கு முன்னாடி வருஷங்கள் பல ஆனா இந்த ஆறு வகையான அனுபானமும் சரியா வேலை செய்யாது. சுக்கு தவிர, சுக்குக்கு தான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அது எல்லா சீசனுக்கும் பொருத்தமாகாது. இந்துப்புக்கும் இந்துப்பும் வந்து தொடர்ச்சியான பழக்கமாக அதை வச்சுக்கூடாது. இந்துப்பு எப்போதாவது அது மாதிரி. ஆனா இந்த மற்றது எல்லாமே வந்து ரெகுலராக சாப்பிடலாம். அது சேஃபானது, ரொம்ப சேஃப், தொந்தரவுகள் எதுவும் கொடுக்காது. அழகா வந்து தேக உபாதை இல்லாமல் யோகத்திற்கு உட்காந்துக்கலாம். சரி, இது பல வருஷம் ஆன யோகிகளுக்கு, நிறைய யோக சாதனம் பண்றவங்களுக்கு வருஷம் வருஷம் ஆனால் ஏறிட்டே இருக்கும். இந்த அபானன் வந்து அவ்வளோ சீக்கிரம் இறங்காது, கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இறங்காது. இவங்களுக்கு இந்த முறை இந்த அனுபானங்கள்ல ஆறு வகையில ஏதாவது ஒண்ண கஷாயமாக்கிட்டு அதுல இனிப்பு ஏதாவது ஒண்ணு சேர்த்துக்கிட்டு அதை வந்து குடிச்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு படுத்து தூங்கிடுறது. அப்படின்னா இந்த படுத்து தூங்குறதுனால ராத்திரியே படுத்துக்கிறது அல்ல, மூணு மணி நேரம் தான் இந்த அபான சுத்தி கணக்கு. இப்போ கடுக்கா குடிநீர் இப்போ குடிச்சிருக்கோம்னா மூணு மணி நேரம் கழிச்சு விழிச்சிடணும். அந்த மூணு மணி நேரத்துல எல்லாம் சுத்தமாக காலி ஆயிரும். நீங்க அந்த மூணு மணி நேரம் கழிச்சு தூங்கிட்டு இருந்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ள ப காவாசி கடைசியில் இருக்கிறது தங்கிக்கும், சுத்தமா போகாது. இது எடுக்கிறதுக்கு பெரிய பிரயத்தனப்பட வேண்டியிருக்கும், சுத்தப்படாது. அதனால இரவு அல்லது ரொம்ப நடுநிசையில ரெண்டு மணி அப்படிங்கிற அந்த டைம்ல வந்து முழிச்சுக்கணும். கொஞ்ச காலத்துக்கு முழிச்சு அந்த நேரத்துல வந்து இந்த கடுக்காய் குடிநீரை குடிச்சிட்டு மறுபடியும் படுத்தரணும். இது வந்து ஒன்றரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்துலேருந்து வயிறு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிடும். எந்திரிச்சிடணும். அப்போ ஒன்றரை மணி நேரம், மூன்றரை மணி அல்லது ஒன்றரை மணி குடிச்சிங்கன்னா மூணு மணிக்கு எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டோம்னா வயிறு சுத்தமாகி காலியாக ஆரம்பிச்சிடும். இது வந்து பெர்மனண்டான தீர்வு. பக்க விளைவுகள் எந்த தொந்தரவும் இல்லாத போகும். அதாவது எந்த நேரத்துக்கு நம்ம எந்திரிக்க முடியும், ஆறு மணிக்கு முன்னாடி எல்லாம் எந்திரிச்சிடணும். ஆறு மணிக்கு சுத்தம் வயிறு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா இது ஒரு நாலு நாலரைக்கெல்லாம் வந்து விழிப்பு நிலைக்கு வந்துடணும். தூக்கம் முடிஞ்சிடணும் நாலரைக்கெல்லாம். இப்போ அதுக்கு முன்னாடியே அந்த நாலரை மணி அப்படின்னா வந்து மூணு மணிக்கு கஷாயத்தை குடிச்சிடணும். ரெண்டரைலேருந்து மூணு மணிக்குள்ள குடிச்சிடணும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிட்டு ஒரு சின்ன தூக்கம் போட்டு எந்திரிச்சிடணும். ஆமா, தூங்கிடணும். படுத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆரம்பத்துல படுத்திருந்தாலும் சரி போகும், ஒன்றும் பண்ணாமல் படுத்திருந்தாவே வயிறு சு சுத்தமாக ஆரம்பிக்கும். ஆனால் வருஷங்கள் போச்சுன்னா அதுவும் நடக்காது. அப்போ சின்ன தூக்கம் போட்டு எந்திரிக்க வேண்டியிருக்கும். இந்த தூக்கம் போட்டு எந்திரிக்கிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் கொடுத்தா போதுமானது. இப்போ தூக்கம் போட்டு எந்திரிச்சிட்டு வயிறு சுத்தம் பண்ணிக்கணும். இதுலையும் வந்து தூங்கி எந்திரிக்கிறதுல இந்துப்பு சேர்த்து சாப்பிட்றதோ அமுரியில சேர்த்து சாப்பிட்றதும் வந்து உடம்பை உருக்கிடும். பனிக்காலத்துல வந்து ரொம்ப சீக்கிரம் உருக்கிடும். உடம்பு உருகிறதுனால கபம் சேரும். கபம் சேருங்கிறத விட உடம்பு குளிர ஆரம்பிக்கும். தாதுக்கள் சீக்கிரம் அழிஞ்சு வரும். இந்த இந்துப்பும் அமுரியிலையும் சேர்த்து சாப்பிட்றதுல தாதுக்கள் அழிஞ்சு ஓட ஆரம்பிக்கும். தூக்கம் போட்டு எந்திரிக்கிறத நெஞ்சிலே சேர்ந்துக்கும். டக்குன்னு சளி பிடிச்சிக்கிற மாதிரி ஆயிடும். சளி பிடிக்காதானா சளி பிடிக்கிற மாதிரி குளிர உண்டு பண்ணா அந்த கதகதப்பு கிடைக்காது. ரொம்ப நேரம் பேதி எடுத்த மாதிரி ஆயிடும். ரொம்ப நாளா பேதி எடுத்த மாதிரி ஆயிடும். அதனால அதை தவிர்த்துக்கணும். தூங்கி எந்திரிக்கிறவங்களா இருந்தா இந்த சின்ன இந்த கடுக்காய் குடிநீரை குடிச்சிட்டு ஒரு தூக்கம் போட்டு எந்திரிக்கிற பழக்கத்துக்கு வர்றதா இருந்தா ஒன்றரை மணி நேரத்துல இருந்து மூணு மணி நேரம் தான் அந்த தூக்கத்துக்கு கொடுக்கணும். அதுல கவனமா இருக்கணும். அதிகமா தூங்கிடக்கூடாது. லங்ஸ்ல தண்ணி சேராம வச்சுக்கணும். இதுக்கு சுக்கு கஷாயத்தை பயன்படுத்திக்கலாம் இந்த தூங்கி எந்திரிக்கிறதுக்கு. ஆனா சுக்கு கஷாயத்தை குளிர்காலத்துல பயன்படுத்திக்கணும். மழை காலத்திலையும் குளிர்காலத்திலையும் பயன்படுத்திக்கணும். அப்போ ஒன்றும் பண்ணாது. இதே சுக்கு கஷாயத்தை தொடர்ந்து நீடிச்ச பழக்கமா வெயில் காலத்திலையும் பயன்படுத்தினா அதுக்கு முன்னாடி சொன்ன பக்க விளைவு வரும். அதனால இந்த ரெண்டு சீசனுக்கும், அடமழை காலத்துக்கும் பனிக்காலத்துக்கும் சுக்கு கஷாயத்தை கடுக்காய் சேர்த்து சாப்பிட்டுட்டு அது உறங்கி எந்திரிச்சா இந்த அபானம் கிளீனாக ஆயிடும். உங்களுக்கு கடுக்காய் குடிநீர் அல்லது திருவிழா குடிநீர், அதுல நாட்டு சர்க்கரை, வெல்லம், தேன் இதை சேர்த்து சாப்பிட்டு வயிற்றை சுத்தம் பண்ணிக்கணும். ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சா அது வந்து சுத்தமாக ஆயிடும். இந்த ஒன்றரை மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே சுகமாக தூக்கம் வந்து தூங்குனா உள்ளுக்குள்ள சுத்தமாகாது, அது சாப்பிட்டும் பிரயோஜனம் இருக்காது.